வடமொழி கதையை தமிழன் மடியில் அமர வைத்து, வடமொழி கதையை தமிழன் மடியில் அமர வைத்து அகத்திலும் புறத்திலும் அழகையும் அறத்தையும் ஒன்றாக்கி கவி ஒன்றாக்கிய கவி சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த இந்த மண்ணை தொட்டு வணங்கி பெருமையோடு என் உரையை தொடங்குகிறேன். அரசன் வாழ்வும் மனித வாழ்வும் ஒரே பாதையில் என்று இந்த உலகத்தில் சமய நீதியையும் சமூக நீதியையும் ஒன்றாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு விதைத்து சென்ற மா கவிஞன் கம்பனினுடைய அந்த திருவடியை பற்றி வணங்கி வேண்டி, தேரழுந்தூர் கம்பன் கழகத்தினுடைய அனைத்து சான்றோர் பெருமக்களையும் எங்களை போன்ற இளம் பேச்சாளர்களுக்கெல்லாம் எதை மேடையில் பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று எங்களை வார்த்தெடுத்து வானின்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்கு மரியாதைக்கும் உரிய சம்பத்குமார் ஐயா அவர்களுடைய வானின்று திருவடியை வணங்கி வேண்டி, பாரதி கண்ட புதுமை பெண்ணாக வாழும் பொழுதும் தமிழ் படித்து வாழ வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற சச்சிதானந்தத்தினுடைய வைர வரிகளை தன் நெஞ்சில் நிறுத்தி வாழும் பொழுதும் கம்ப வரிகளை படித்து சுவைத்து அடுத்தவர்களுக்கு சொல்லி வாழுவேன் என்ற உறுதி கோட்பாடோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் நடுவர் பெருந்தகைக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மண்ணிலே வளர்ந்து என்னை இலக்கிய உலகத்திற்கு வார்த்தெடுத்து பட்டை தீட்டி கொடுத்த இந்த மண்ணினுடைய அனைத்து மக்களினுடைய பாதம் தொட்டு வணங்கி என் உரையை தொடங்குகிறேன்.
ம்
இன்னொரு என்னோட தாய் மக்கள்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம், அடுத்த ஆண்டு நிகழ்விற்கு வரும் பொழுது எப்படி இந்த ஆண்டு நிகழ்வில் தெரிந்த நிறைய நபர்கள் வந்திருந்தாலும் கூட மயிலாடுதுறையினுடைய தொழிலதிபராக இருந்து மரியாதைக்குரிய நான் என்னாலும் வணங்கக்கூடிய ஐயப்பன் சார் குடும்பத்தோட வந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதுபோல நீங்களும் குடும்பத்தோடு வந்து விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்ற பணிவான ஒரு விண்ணப்பத்தை வைத்து என் உரைக்குள்ளே செல்கிறேன். மிக அற்புதமாக பத்மாவும் எதிரணியில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் முத்துவேலண்ணனும் சூப்பரா பேசினாங்க.
ம்
இப்படி ஒரு பேச்சை எந்த தமிழ் அரங்கமும் பார்த்திருக்க முடியாது. அவர்களுக்கு எனது பணிவான வணக்கமும் நன்றியுங்க. நேசத்தால் உருகி உருகி எழுதப்பட்டதுங்கிறத இந்த உலகமே அறியும்.
ம்
ஏன் எதிரணியில் இருக்கக்கூடிய ரெண்டு வழக்கறிஞர்களும் அறிய மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எங்க அண்ணன் வந்து சொல்றாங்க பாருங்க, அண்ட புழுக கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆகாச புழுக கேள்விப்பட்டிருப்பீங்க, சோத்துல பூசணிக்காய மறைக்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா எங்க அண்ணன் குமிக்கி யானையையே தட்டு சோத்துல மறைப்பாருங்க.
வந்து என்னவோ கைகை ராமனை காட்டுக்கு அனுப்புனது புண்ணிய துறைகள் நீராடி போன்னு வான்னு சொல்ல வந்த வாயு போன்னு சொன்னிச்சான். ஏங்க கொஞ்ச நஞ்சமா புழுகலாம், அதுக்குன்னு இப்படியாங்க புழுகிறது? நான் என்ன கேட்கிறேன், அதாவது அன்பு ஒழுக ஒழுக பொதுவாவே தமிழ் உலகத்துல ஒரு வாக்கியம் உண்டுங்க, பெற்ற தாயை விட வளர்த்த தாய்க்குத்தான் பாசம் அதிகம். பெற்றவள் கோசலையாக இருந்தால் கூட கைகேயி தான் வளர்த்தவள் அல்லவா? அப்ப தன் வளர்ப்பு மகனாக இருக்கக்கூடிய பாலூட்டி நெய்யூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்த ராமன் மீது அன்பு கொண்டிருக்கக்கூடிய அன்பொழுக வளர்த்த அந்த மகனை எப்படி சார் போ சொல்ல மனசு வந்துச்சு? உங்களுடைய ரெண்டு வரத்துல ஒரு வரம் என்ன? என் மகன் பரதன் நாடாளனும், அதோட நிறுத்தி இருக்கலாமா இல்லையா? இன்னைக்கு கைகேயி அன்னைக்கு சொல்லி வச்சுட்டு போன நடந்து காட்டிய பாதை தான் இன்னைக்கும் மூற்றார் பிள்ளை இருக்க இளைய அடுத்த திருமணம் செய்து கொண்டால் சித்தி கொடுமைங்கிற ஒரு சொல்லாடலே கைகை கிட்ட இருந்து தான் வந்திருக்குன்னா எப்படிங்க இந்த தாய் பாசத்தினுடைய நேசத்தை நாங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தாய் பாசம் தான் உயர்ந்ததுன்னு சொல்ல முடியும்?
ஏமா கல்யாணம் கைகேயி மட்டுமாமா பண்ணிக்கிட்டா? தசரதன் பண்ணிக்கிட்டதுனால தானேம்மா கைகேயி கல்யாணம் பண்ணா.
ஆனா இதுதாங்க ஒரு தப்பு.
ஆனா இதாம்மா இந்த உலகத்திலேயே ஆண்கள் பண்றதை பத்தி பேசவே மாட்டாங்க.
அதெல்லாம் கிடையாதுங்க.
ஆஹ்
நீங்க கூட சொன்னீங்களே, அதாவது எங்க அண்ணன் தான் சொன்னாங்க, இந்த உலகத்திலேயே தாய் பாசம் உயர்ந்தது, தாய் பாசம் உயர்ந்தது. அப்படின்னா தந்தை இல்லாம தாய் பாசம் வந்துருதாங்க. இது பெரிய உலகியல் வழக்கம். என்ன தெரியுமா? ஏன் தெரியுமா தாய் உயர்ந்தவள், தாய் மண்ணு, தாய் பூமி, தாய் மொழி எல்லாமே தாய் சிறந்தவர்கள்னு சொல்றாங்கன்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிகப்பெரிய நுட்பம் அதுக்குள்ள இருக்கு. என்ன தெரியுமா? தாய் கருவுல குழந்தைய சுமக்கிறதுல இருந்து வெளியில கொண்டு வந்து வளர்த்து இன்னொரு பெண் கையிலையோ ஆண் கையிலையோ ஒப்படைக்கிற வரையிலும் உன்னை நான் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டேன் தெரியுமா, உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா, உனக்கு எப்படியெல்லாம் சாப்பாடு ஊட்டினேன் தெரியுமான்னு தன்னை பத்தியே குழந்தைகிட்ட பெருமையா பேசிடுவாங்க. ஆனா அப்பா மூட்டை தூக்கி ரத்தத்தை வேர்வையா சிந்தி அந்த குழந்தைய வளர்த்திருப்பாருங்க. எத்தனை வருஷம் வளர்த்தாலும் தந்தையினுடைய பாசம் நேசம் எப்படி தெரியுமா? தன் பிள்ளை கிட்ட தான் பட்ட கஷ்டத்தை சொல்லாமலே மகாராஜாவா பிள்ளைய வளர்க்கிறாங்க இல்லையாங்க, அந்த தந்தை பாசம் தெரியாமலே போகுதுங்க. இது மிகப்பெரிய குற்றச்சாட்டுங்க இது இந்த மேடையில.
உம் அது இன்னொரு தலைப்புல வைப்போம்.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாங்க, அதை நான் இந்த தலைப்புக்குள்ள வந்துடுறேன்.
ம்
ஏழு ஆண்டு காலம் போனதுக்கு சொன்ன நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணன் சொன்னாரு, ஒருத்தவங்க தூங்கி எழுந்திருச்ச உடனே பேசுறது சத்தியமா உண்மையா, அதுக்கப்புறம் பேசுறது தான் சரியில்லையா.
ஆ
மந்தரை வந்து எழுப்புன உடனே கைகை எழுந்திருச்ச உடனே நான் ராமனை பெற்ற தாய்க்கு இடருண்டோ அப்படின்னு சொன்னால,
தமிழ்நாட்டுல அந்த இலக்கணம் மாறி ஒரு நூறு வருஷத்துக்கிட்ட ஆக போகுதுமா.
இடர் உண்டோன்னு சொன்னால,
ஏன்னா தூங்கி எழுந்திருச்ச உடனே உண்மையை பேசுறவனை விட சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல வேற ஒண்ணு சாப்பிட்டதுக்கு அப்புறம் உண்மையை பேசுறவன் தான் நாட்டுல அதிகமா இருக்கிறான்.
ம் அதுதாங்க, அததான் சொல்ல வரேன். நான் என்ன கேக்குறேன்னா,
அதைத்தான் நான் சுருக்கமா சொல்லிட்டேன்.
தூங்கி எழுந்திருச்ச உடனே உண்மையை பேசுவீங்கன்னா, நான் என்ன ராமனை காட்டுக்கு அனுப்பும் பொழுது கைகை என்ன கோமா ஸ்டேஜ்ல இருந்தாலாங்க?
அந்த
வடிவேலு கேட்கிற மாதிரி கேட்கிறேன், அது வேற வாய் இது வேற வாயாங்க. என்ன தாய் பாசம் தான் இந்த உலகத்துல உயர்ந்ததுன்னு இவ்வளவு சப்ப கட்டு கட்டி பேசுறீங்களே. ஆனா தசரதன் தன் மகனை காட்டுக்கு போகிறதுக்காக இரண்டு வரங்களை பெற்றுக்கொண்ட கைகையே அவள்கிட்ட வரத்த வழி இல்லாம கொடுத்த பிறகு தசரத மகா சக்கரவர்த்தி அரண்மனையில எங்க பார்த்தாலும் விளக்குகள் எரிந்து ஒளி வீசியது. ஆனால் தசரதின் மன தசரதனுடைய மனம் மட்டும் இருள் சூழ்ந்து இருந்ததுன்னு எழுதுவாருங்க கம்பர். நாடு செழுமையா இருந்ததுன்னு ஏன் தெரியுமா கம்பர் சொன்னாரு? நாட்டுல வாழக்கூடிய ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு வரலும் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் தசரதன் தந்தையாக விளங்கியதால் ஒவ்வொரு உயிரையும் பார்த்து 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 கவனிச்சுட்டாங்க. அதை இல்லைன்னு இவங்க எப்படி சொல்லலாங்க?
ம்.
இன்னொரு விஷயம்,
வையம் முழுதும் ஓர் வரிஞன் ஓம்பும் என் ஒரு வயல் போல அதை வளர்த்தான், ஒரு சேய் போல வளர்த்தான்.
அப்படி வளர்த்தாங்க.
ம்.
அப்ப அன்பு, தந்தை அன்பு இருந்தா மட்டும்தானங்க எல்லா உயிரையும் நாம பராமரிக்க முடியும், பார்க்க முடியும்.
ம்.
இதோட மட்டுமா ஒரு விஷயத்தை நான் அந்த மன்றத்துல கேள்வியா வைக்கிறேங்க. தசரத மகா சக்கரவர்த்தியினுடைய உயிர் நோயால போச்சா, போரால போச்சா?
ம். ம்.
இல்லைங்க. ராமன் காட்டுக்கு போக போறான்னு அடுத்த வினாடிய உயிர் போச்சுன்னா இது தந்தை நேசம் உயர்ந்ததா உங்க தாய் பாசம் உயர்ந்ததாங்க?
ம்.
தாய் பாசம் உயர்ந்ததுன்னா பரதனே தாய தாயா ஏத்துக்கணும்ல.
ஆமா.
குகன்ட்ட பரதன் தன்னோட இரண்டு தாய்கள் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு கைகையை அறிமுகப்படுத்தும் பொழுது இவ தாய் இல்ல பேய்ங்கிறான்.
அ.
தந்தைக்காக போனான், என்ன தப்பு?
அ.
தந்தைக்காக போனா ராவணன் வந்து எல்லாத்தையும் மறந்தானா, சீதையை மறந்திலை.
ஆமா.
அப்ப சீதையை மறக்காத இவன் அறம் சார்ந்து போகலல்ல, அவனுக்காகத்தானே இந்திரசித்து போய் செத்தான் அப்படின்னாங்கல்ல.
ஆமா.
நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
என்னம்மா கேக்குறீங்க?
என்னன்னு பதில் சொல்றேங்க.
அ.
நீங்க மட்டும் கைகை ராமனை காட்டுக்கு போம்பாலா அதை வான்னு புரிஞ்சுக்கணுமா?
அ.
நான் என்ன சொல்றேன்னா, இந்திரஜித்தை இந்த சூழலுக்கு கொண்டு வந்ததோட காரணம் என்ன தெரியுமா? ஒரே வரியில கம்பர் சொல்லுவாரு, விதி பிடரி பிடித்து தள்ளியது. ஏன் எங்க ராவணனை நீங்க குறை சொல்றீங்க? அந்த தந்தை நேசம் எப்படி குறையா இருக்க முடியும்? இன்னொரு விஷயம் சொல்றேங்க, அதாவது அப்பாவுக்கும் மகன், இதோட முடிச்சிடுறேன், அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு தந்தை நேசம்னு மட்டுமே நாம பேசுறோம்.
ம்.
ஆனா அதையும் தாண்டி அப்பாவுக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நேசம் இருக்கு இல்லைங்க, அது உலக வரலாறுங்க. மகாராஜா அழறாருங்க, உள்ளுக்குள்ள அழறாரு. ஏன் தெரியுமா அழறாரு? அது அழகா சொல்லுவாரு, இயல்பான பெண்மை, தெய்வீக பண்பு, தர்மமே உயிர், என் மகளை உமக்கு கன்னிகாதானம் செய்து கொடுத்தேன். ராமனுக்கு. அதாவது நல்ல ஒரு தந்தையாக இருந்து தன் மகளை வளர்த்ததற்கான சாட்சி எது தெரியுமா? ராமன் காட்டுக்கு போக போற சூழல் வந்த உடனே, சரிங்க நீங்க பதினாலு வருஷம் கழிச்சு நான் எங்க அப்பா வீட்டுல இருக்கேன், என்னை வந்து அழைச்சிக்கங்கன்னு சொல்லிட்டு போகல சீதை.
நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. என்னதான் நீங்கள் தாய் பாசம் என்று சொன்னாலும் தன்னுடைய மகனுக்காக உயிர் நீத்த, அதாவது வீரபாலாஜி சொன்னது போல எல்லோரும் உயிரோடு இருந்தார்கள். கோசலை இருந்தால், கைகை இருந்தால், சுமத்திரை இருந்தால், ஏன் மண்டோதரியும் இருந்தாள், எல்லாரும் இருந்தாங்க. இங்கே தசரத மகா சக்கரவர்த்தி காரணமாகிறார். அரக்க கூட்டத்தில் இருந்தாலும், அரக்கர் குலத்தினுடைய தலைவனாக இருந்தாலும், ராவணன் இந்திரஜித் இறந்த பிறகு அரியணையில் இருந்து விழுந்து அழுதான். அடுத்ததாக வாலி தான் இறக்கும் தருவாயில் கூட எதிர்காலத்தில் என் பிள்ளைக்கான பாதுகாப்பு என்ன என்று எதிரிதான் பாசத்தை தாண்டி தந்தையினுடைய நேசம்தான் உயர்ந்து நிற்கிறது என்று எனக்கு தந்த வாய்ப்பை பெருமையாக நினைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.